Hello friends, welcome to dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை. இன்றைக்கி காலையிலேருந்து நம்ம என்னென்ன வேலை பார்க்குறோம்னு, மத்தியானம் வரையும் என்ன வேலை பார்க்குறோம்னு பார்க்கலாமா? வாங்க, இப்போ ஃபஸ்ட்டு கோலத்துலேருந்து வந்துடலாம். ஃபஸ்ட்டு கோலம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்போ எல்லாம் நாங்கள் வீட்டில் இருக்க சின்ன பிள்ளையா இருக்கையெல்லாம் இந்த மாதிரி கோலம் போட்டு இந்த பரங்கி பூ தான் போடுவாங்க. பரங்கி பூ, அருவம்பில்லு, இது வந்து தும்பப்பூ. இது எங்கள் பக்கத்தில் கிராமத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் தெரியும். தும்பப்பூன்னு சொல்லுவோம் அதை. ஏன்னா அவ்வளோ ஒரு வெள்ளையாக இருக்கும், அதுக்கு பேர் தான் தும்பப்பூ. இது மூணு தான் போடுவாங்க. இப்போ இந்த பரங்கி பூ கிடைக்க மாட்டேங்குதா, அதனால ஏதோ எந்த பூ இருக்குதோ அந்த பூவை போட்டுடுறாங்க. இது இப்போ ஒன்றே ஒன்று இங்கே கொல்லையில் நாங்கள்லாம் போய் அங்கே உட்காருவோம்ல கோயில்கிட்ட, அங்கே இருந்துச்சு ஒன்றே ஒன்று பறிச்சாந்து போட்டிருக்கேன். சமையல் என்ன செய்யுதுன்னு போய் வீட்டில் உள்ளவங்களை கேட்டுக்கிட்டு மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் கேட்டாச்சு. அவங்கவுங்க ஆளுக்கு ஒன்று சொல்லியிருக்காங்க. நான் போய் மார்க்கெட்டில் பார்த்து என்ன நல்லா இருக்கோ அதை வாங்கிட்டு வந்துடுவோம். வாங்க போவோம்.
என்ன
கொஞ்சம் வர ஒரு நிமிஷம் இருங்க. பூரா இருக்குமா என்னன்னு தெரியல.
தின்னுட்டு வந்து எனக்கு பணத்தை கொடு, நான் வாங்கிக்க.
நாலு வாங்கிக்குவோமா? இது நாலு நாலு
நான் முந்நூற்றம்பது,
நண்டு
நானூறு. அது நண்டு வறுவலுக்கு உள்ளதுதாங்க, நீ பயப்படாமல் எடுத்துட்டு போ.
வேறு மீன் வறுக்கிறது மாதிரி வேறு மீன் நல்லவா
எந்த பாருங்க, இவ்வளோ புது மீன்.
ம் நல்லா இருக்குமா? ஒரு கிலோ
போதும், ஒன்றரை கிலோ.
போடுங்க, வேறு கொஞ்சம் இது பண்ணி குறைச்சி போடுங்க. நல்லா அதான் உண்மையை சொல்கிறேன்.
ஐநூறுரூவா. நீ தின்னுட்டு வந்து எனக்கு பணம் கொடுக்க சொல்கிறேன்ல. ஆ இந்தாங்க
ரொம்ப நாளாக அது சாப்பிட்டு நல்ல மீனாக கொடுத்துருங்க. பிள்ளைங்க குட்டி பிள்ளைங்களுக்கு வேறு கொடுக்கணும்.
சார். அதனால தான் முள் இல்லாத மீன் கொடுக்குறேன். பாரு, இரநூறு சேர்த்தே போட்டிருக்கேன். பையில போட்டுருவா.
மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்தாச்சு. என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்த்துருவோமா? இது வந்து நெருக்கி இப்போ ஒரு ஐம்பது அறுபது நாள் கிட்ட ஆக போகுது. அதுக்கு முற்பாடு நம்ம வீட்டில் இன்றைக்கி கவுச்சி எல்லாம் வாங்கியிருக்கோம். என்னென்ன வாங்கியிருக்கோம்னு பார்ப்போமா? மீன் இது, இது சிக்கன். நம்ம வீட்டு பையனுக்கு பிடிச்ச சாப்பாடு அது. இதுவுமே தம்பிக்கு பிடிக்கும். மீன் ஒன்று தான் அவ்வளோதான் கொஞ்சம் இது பண்ணுவாப்புல. இது வந்து நண்டு எல்லாம் கொட்டிடலாமா? மீன் வந்துங்க பாறை மீன் இது. இது எதனால் வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்கல்ல, சின்ன பிள்ளைங்க, பேர பிள்ளைங்க, அதுகளுக்கு வந்து முள் இல்லாமல் எடுத்து கொடுக்கறதுக்கு இது சூப்பராக இருக்கும். அதுக்காகவே இந்த மீன் வாங்கியிருக்கேன். எங்கள் வீட்டு பையனுமே முள் இருந்தால் அப்படியே கொதறி வச்சுருவாப்புல. இந்த மாதிரி மீன்னா ஒரு பீஸ் சாப்பிட்டுவாப்புல. அதனால பாறை மீன் வாங்கியிருக்கேன். இந்த சிக்கனை வந்து இன்றைக்கி சிக்ஸ்டி ஃபைவ் தான் போட போகிறேன். நம்ம வீட்டில் பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். முந்தா நாளே ஷார்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க பொடி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு. அந்த பொடியை வச்சு தான் இன்றைக்கி நான் இதை பொரித்து எடுக்க போகிறேன். நான் பொறுக்கி இதை காட்டுறேன். சூப்பராக இருக்குங்க இந்த பொடி. அப்புறம் நண்டு வாங்கியிருக்கேன்.
நண்டுமே நல்லா நண்டாக இருக்குது. வறுக்கு வறுக்கணுமா பொரிக்கணுமா எல்லாம் ஒன்று ஒன்றா செய்வோம். ஃபுல்லாக நம்மளுடைய இன்றைக்கி நான் என்னென்ன செய்கிறேன்னு பாருங்கள். வாங்க போய் சுத்தம் பண்ணிடலாம். வாங்கிட்டு வந்ததெல்லாம் மீன் சிக்கன் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டேன். எல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு வச்சுட்டு குளிச்சுட்டு வந்தாச்சு. குளிச்சுட்டு வந்து நம்ம தேவையான வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு அப்புறமா தான் நான் போய் அடுப்பு பற்ற வைப்பேன். இப்போ இதெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்துக்குவோமா. இப்போ வெங்காயத்தெல்லாம் வந்துட்டு ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிவிட்டு நான் அடுப்பில் ஏற்றையில காமிக்கிறேன். எல்லாமே மெயினாக இன்றைக்கி என்னென்னா எல்லாமே நம்ம வீட்டில் ரெடி பண்ணது தான். இப்போ மிளகாத்தூள், மல்லித்தூள், ரசப்பொடி, அப்புறம் சி அது சிக்கன் வறுக்கிற அந்த பொடி எல்லாமே நம்ம வீட்டில் ரெடி பண்ணது தான். ஃபஸ்ட்டு இன்றைக்கி தான் நான் நேற்று தான் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். இன்றைக்கி எல்லாம் நம்ம செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறமா கொடுக்கலாம். நான் அதுக்குள்ளேயே நேற்று ஒரு ஷார்ட் வீடியோ போட்டுருந்தேன். ரெண்டு மூணு பேர் கேட்டிருக்காங்க. ரெடி பண்ணி தான் கொடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் தான் செஞ்சுருக்கேன். அதை அதை கொடுக்க முடியாது, பத்தாது. அதனால் நாளைக்கு ரெடி பண்ணி கேட்டவங்களுக்கு எல்லாருக்குமே போட்டு விட்ருவேன். இப்போ வாங்க எல்லாத்தையும் அரிஞ்சு எடுத்துக்குவோம். அரிஞ்சு முடிச்சாச்சு. அரிஞ்சு முடிச்சுட்டு இங்கே பாருங்கள், ரசம் கரைச்சிருக்கேன். இது ரசம். இதுக்குன்னா ரசப்பொடி போடலை. இது வந்து மீன் குழம்பு ரெடி பண்ணிட்டேன். இதுக்கு நம்ம தக்காளியெல்லாம் நம்ம பச்சையாக தான் கரைச்சி விடுவேன். பச்சையாக கரைச்சி தேவையான மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு எல்லாமே போட்டு கரைச்சிட்டேன். இதை இப்போ நம்ம தாளித்து கொட்டினா போதும். ஃபஸ்ட்டுக்கு வந்து இது என்னென்னா புளி, தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டேன். தேவையான உப்பும் போட்டுட்டேன். இப்போ நம்ம பூண்டு ஒண்டி தட்டி போட்டுக்கலாம். பூண்டு தட்டி போட்டுக்கிட்டு நம்ம வீட்டில் ரசப்பொடி ரெடி பண்ணோமா, இந்த ரசப்பொடி போட்டுக்குவோம். இதுக்கு மஞ்சள் கிஞ்சல் எதுவுமே தேக்க வேணாம், சேர்க்க வேணாங்க. எல்லாம் கரெக்டாக இருக்குது. நீங்கள் எவ்வளோ ரசம் எடுக்கிறீங்களோ கரைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த தூளை போட்டுக்குங்க. இந்த தூளை போட்டுக்குவோம். ஒரு ஸ்பூனுக்கிட்ட நான் போட்டிருக்கேன். அப்படியே நம்ம கடுகு தும்பரு போட்டு ஒரு பட்டை மிளகா, நான் இதுலேயே நான் காரம்லாம் சேர்த்துருக்கேன். ஒரு பட்டை மிளகா இல்லை ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இந்த பொடி வேணும்னா கீழே தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ வாங்க, இப்போ எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, ரசமும் ரெடி ஆகிட்டு. இப்போ நம்ம சிக்கனுக்கெல்லாம் மசாலா போ போட்டு பரட்டி வச்சுட்டோம்னா நம்ம அப்போக்கி ஒரு ஒரு மணி நேரம் ஊறட்டும் பரட்டி வச்சுக்குவோம். இதுக்குமே இப்போ நம்ம இந்த சிக்கனுக்கு போடுற பொடி நான் ரெடி பண்ண பொடி தான். இதுவுமே உங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு தான் ரெடி பண்ணியிருக்கேன். முந்தா நாளே ஒரு ஷார்ட் வீடியோ போட்டு இது காலிஃப்ளவர் பொரித்து சாப்பிட்டு பார்த்துட்டேன். ரொம்பவே அருமையாக இருக்குது. இன்றைக்கி அதே பொடியில் சிக்கனும் பொரித்து சாப்பிட்ருவோம். இதுக்கு நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா எலுமிச்சம்பழம். நீங்கள் எவ்வளவு கறி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரெண்டு சொட்டு மூணு சொட்டு விட்டுக்கோங்க. இதால் நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கிட்ட நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். பொடி இந்த சிக்ஸ்டி ஃபைவ் பொடியில் வந்து நான் உப்பு உப்பு எல்லாமே சேர்த்துருக்கிறேன். நீங்கள் ப சில பேர் உப்பு அதிகமாக வேணாங்கிறாங்க, சில பேர் உப்பு கொஞ்சம் சாப்பிடுவாங்க. அதுக்காக நான் உப்பு கம்மியாகவே தான் போட்டிருக்கேன். ஏன்னா உப்பு வேணுங்கிறவங்க போட்டுக்குவாங்க. அதுக்காக இந்த பொடியை நம்ம எடுத்து போட்டு பிணைஞ்சி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா சேர்த்து மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்த ஸ்பூனு தான் மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். பார்த்து கிளறி பார்த்துட்டு வேணும்னா நம்ம போட்டுக்கலாம். அப்புறம் வந்து இந்த பவுட்ரு நான் அன்றைக்கி ஷார்ட் வீடியோ போட்ட அன்றைக்கி சொல்லியிருந்தேன், கேசரி பவுட்ரு நான் எந்த கலருமே இதில் சேர்க்கலை. நீங்கள் வேணும்னா இந்த மாதிரி கலரையில் பிசைஞ்சு வைக்கையில் கொஞ்சோண்டு கேசரி பவுட்ரு போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு யாரோ கையில்கிட்ட ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி சொன்னாங்களா என்ன சொன்னாங்களா, மெசேஜ் பண்ணி சொல்லியிருந்தாங்களாம்.
மெசேஜ்.
அந்த மாதிரி சொல்ல வேணாம்னு சொல்லிவிடுமா அத்தைக்கிட்ட, அதெல்லாம் கேசரி பவுடரெல்லாம் போட வேணாம், இதுவே பார்க்கறதுக்கு சூப்பராக அருமையாக இருக்குமா, அந்த மாதிரி கேசரி பவுடரெல்லாம் போடுங்கன்னு சொல்லாதீங்க, அதெல்லாம் வேண்டாமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்களாம். உங்களுக்கு இல்லை, சில பேர் போடுறாங்கல்ல, அதுக்காக நான் சொன்னேன். இதுவே அவ்வளோ அருமையாக நல்லா தாங்க இருந்துச்சு. வேணா வாங்கி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃபுல் வீடியோ ஃபுல் வீடியோ நான் ஒரு நாளைக்கு போடுறேன், நீங்கள் வேணாலும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கிளறி விட்டுட்டேன். இதை இப்போ அமுக்கி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் சென்று நம்ம பொரிச்சு எடுத்தோம்னா சூப்பராக இருக்குங்க. நல்ல கலராக இருக்குது பாருங்கள். இந்த கலருக்கு மேலே எந்த கலருமே தேவையில்லை. வாய்க்கு ருசி இருந்தால் போதுங்க, கலரெல்லாம் பார்க்காதீங்க, எந்த கலரும் சேர்க்க வேணாங்க. நச நசன்னு தண்ணி விடும், தண்ணியெல்லாம் தெளிக்க வேணாம், அப்படியே அமுக்கி வச்சிடலாம். இப்போ இதில் நான் பார்த்துட்டேன், உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதை அமுக்கி வச்சுட்டு இப்போ மீனை பார்த்துடலாமா? இப்போ மீனை பிசைஞ்சு வச்சிடலாமா? மீனுக்கு வந்து தேவையான உப்பை போட்டுக்குவோம். பஸ் இதெல்லாம் முன்னாடியே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அடுப்பை போய் பற்ற வச்சோம்னா அரை மணி நேரத்து வேலை தாங்க. தேவையான உப்பை போட்டுக்குவோம், தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்குவோம், இதுக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டுக்குவோம். இதெல்லாம் நம்ம வீட்டில் திருவையில் அரைக்கிற தூளுங்க, அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் இது வந்து கொஞ்சோண்டு தேங்காய், கொஞ்சோண்டு சோம்பு, கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம். இது நான் இப்போ எல்லாமே போடல, கொஞ்சமாக போட்டுக்குவோம். இது எதனால் போடுறேன்னா, அந்த மீன் வறுத்து நம்ம எடுக்கையில் அதில் அந்த கிரேவி மாதிரி இருக்குமா முறை முறைன்னு, அது தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்காக இது சேர்த்துக்கணும். இப்போ இதை கிளறி வச்சிட வேண்டியதான். இதையும் கிளறி அமுக்கி வச்சுட்டு டக்கு டக்குன்னு போய் அடுப்பை பற்ற வச்சு சமைச்சு முடிச்சிடலாங்க. அவ்வளோதாங்க, இது வேலையும் முடிஞ்சிச்சு. இதையும் நல்லா அப்படியே அமுக்கி வச்சுட்டு போய் அடுப்பு பற்ற வச்சுருவாங்க. இந்த மாதிரி இந்த மிளகாத்தூள், மல்லித்தூள், மாவு ஐட்டங்க அனைத்து மாவும், அப்புறம் ஜீரகப்பொடி, மிளகு பொடி, நம்ம எல்லா மாவுமே எல்லா மசாலா ஐட்டமுமே நம்மள்கிட்ட இருக்குது. எது வேணுமோ உங்களுக்கு கீழே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். நண்டும் சுத்தம் பண்ணிக்கிட்டு வந்தாச்சு. நண்டு வந்து ரொம்ப நேரம் புட்டு வைக்கக்கூடாதுன்னு தான் நான் இவ்வளோ நேரம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ தான் சுத்தம் பண்ணிக்கிட்டு வந்தேன். சுத்தம் பண்ணிக்கிட்டு வந்ததுமே ஃபஸ்ட்டு நண்டு வறுவலை செஞ்சுருவோம்னு நண்டு வறுவல் தான் ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ இந்த பக்கம் நான் ரசம் கரைச்சி ஊற்றிருக்கேன் பாருங்க. ரசத்தை பார்க்கையிலே சாப்பிடணும் போல இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ ஒன்று ஒன்றா செஞ்சிடலாமா? இப்போ ரசத்தை இறக்கிட்டு நண்டு வறுத்துட்டு அப்புறமா தான் மீன் குழம்பு தாளிக்க போகிறேன். நமக்கு தேவையான எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் சூடாகிடுச்சு. ஒரு ஸ்பூன் கிட்ட வெந்தயம் போட்டுக்குவோம். நல்லா வெந்தயம் வெடிச்சிருச்சு. வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். மூணு பச்சை மிளகா வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். எங்கள் வீட்டு செடியில் உள்ள பச்சை மிளகாங்க. இங்கே வாங்களேன் காமிக்கிறேன்.
இந்த பாருங்க, ஒரு சின்னோண்டு பச்சை மிளகா வச்சுருக்கேன். நெருக்கி இதில் ஒரு கால் கிலோவுக்கு மேலே பறிச்சுட்டாங்க. நான் இங்கே இருங்க, நல்லா தெரியுதா? கிட்ட காமிடா, நல்லா தெரியுதா? இங்கே இருங்க, கொல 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 கொலையாக கச்சிருக்கு. இதில் தான் இப்போ ரெண்டு பச்சை மிளகா எடுத்து போட்டுக்கந்து பாருங்க. இந்த பக்கமெல்லாம் பாருங்க, கொத்து கொத்து கொத்தாக தொங்குது. சின்ன மிளகா தாங்க. ஏன்னா விவசாயம் பண்ணாங்கன்னா இந்த மாதிரி காமிக்க காய்க்காது. இது நம்ம சும்மா இந்த தக்காளி வெங்காயம் இந்த வேஸ்ட்டு அதெல்லாம் வெங்காயத்தூள் இதெல்லாம் இதில் அள்ளி அள்ளி போடுவேன். ஒரே ஒரு கத்திரி செடி வச்சுருக்கேன், ஒரு வல்லாரக்கீரை இருக்குது. அப்படி காய்க்குதுங்க இந்த மிளகா செடி, கொல கொலையாக காய்க்குது. ஒன்று ஒன்று பறிச்சுக்கிறது நல்லா காரமாகவும் இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு பிற்பாடு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க குழம்பு அதில் சேர்த்து கொதிக்க விட்டுடலாம். அவ்வளோதான். குழம்பு கொதிச்சுட்டு மாங்காய் வாங்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போட்டு மாங்காயும் போட்டு ஒரு கொதி வரட்டும். அப்புறமா தான் மீனை சேர்க்கணும். ஏன்னா மாங்காய் எப்படி வேவுது என்னன்னு தெரியாது. அதனால் இது ஒரு கொதி வரட்டும். அப்புறமா தேங்காய் கொஞ்சோண்டு, நான் தேங்காய் ஊற்ற மாட்டேன் மீன் குழம்புக்கு, கொஞ்சோண்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் போட்டு மீனையும் போட்டு விட்டுடலாம். இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கும் தேங்காய் போட்டுக்குவோம். ரொம்ப கொதிக்க வேண்டியதில்லை. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க மீன் எடுத்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். மீன் போட்டு ஒரு கொதி வந்தோடனே இறக்கிட. சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. தக்க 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 தக்கன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை இறக்கி வச்சுட்டு சாதம் வடிக்கணும். மீன் தாங்க இப்போ வறுத்துக்கிட்டு இருக்கேன். குழம்பெல்லாம் இறக்கி வச்சுட்டு மீன் வறுத்துக்கிட்டு இருக்கேன். கொல்லையிலே வச்சு நல்லா காத்தாட நல்லா நிழலாகவும் இருக்குது, சூப்பராக இருக்குது. அதனால இங்கேயே வச்சு வறுத்துக்கிட்டு இருக்கேன். பாதி வறுத்து எடுத்துட்டேன். இப்போ இது லாஸ்ட்டு எவ்வளோதான். இதை வறுத்து எடுத்தோன்னா சரியாக போயிடும். இதை வறுத்து எடுத்துட்டு இப்போ சிக்கனை போய் பொரிச்சிடுவோம். இப்போ சிக்கன் நல்லா பரட்டி வச்சு நல்லா ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ இது எல்லா வேலையுமே முடிச்சுட்டு இப்போ லாஸ்ட்டில் தான் பொரிக்கணும். சாதம் வரலையும் வடிச்சாச்சு. இப்போ எண்ணெயும் நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிட்டு போட்டுடலாமா? நல்லா வெந்துருச்சு. கலரை பார்த்துங்க. அந்த சாரணி சின்ன சாரணியாக இருக்குது, அரிக்க முடியல. வேறு சாரணி மாற்றிக்கிட்டேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
எந்த கலருமே சேர்க்கல.
அருமையாக இருக்குங்க. சாப்பிட்டும் பார்த்துட்டோம், நல்லா தான் இருக்குது. இந்த பொடி வேணும்னா நீங்கள் எல்லாருமே வாங்கிக்கலாம். இது ஃபுல் வீடியோ நான் உங்களுக்கு போடலைங்க. வீடியோ நான் ரெண்டு நாளையில் போடுறேன். நீங்கள் யார் வேணுமோ செஞ்சு வச்சுக்கலாம். எல்லாத்தையும் நான் போட்டு எடுத்துக்கிட்டு காட்டுறேங்க. இப்போ எல்லாமே சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பாடெல்லாம் பார்த்துடலாமா? சுட சுட சாதம், ஆவி பறக்க சாதம், அப்புறம் மீன் குழம்பு, நல்லா மாங்காயெல்லாம் போட்டு தட தடன்னு மீன் குழம்பு, கார மீன் குழம்பு. அப்புறம் நண்டு கிரேவி மாதிரி வச்சுருக்கேன். சாப்பாடுலேயும் போட்டு சாப்பிடலாம், தொட்டுக்கிட்டும் சாப்பிடலாம். அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கு. அப்புறம் ரசம், தக்காளி ரசம், அப்புறம் மீன் வறுவல்.
மீன் வறுவல் நான் எப்படி வறுத்தேன்னு எல்லாமே காமிச்சிருக்கேன். அதே மாதிரி ஒரு வாட்டி வறுத்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்கும். இந்த பொடிக்காக தாங்க இந்த கிடக்குல கிரேவி மாதிரி இதை தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு எனக்கு வேணும் உனக்கு வேணும்பாங்க. அதுக்காக கொஞ்சோண்டு தேங்காய், பெருஞ்சீரகம், சின்ன சின்ன வெங்காயம் சேர்த்துக்குவேன். அப்புறம் சிக்கன் இதாக இருக்குன்னு பார்க்காதீங்க, பொரிச்சுக்கிட்டு இருக்காங்க. மணி ஆகிட்டு அதுக்குள்ளே சாப்பிட வந்துட்டாங்க கடையிலேருந்து.
அதுக்குள்ள பசி வந்துட்டு எங்க வீட்ல எல்லாருக்கும்.
ஆ மணி ஆயிடுச்சு. அதுக்குள்ளே இதெல்லாம் பார்த்ததும் செஞ்சு வச்சுட்டு சும்மா இருக்க முடியாதா, பசி வேறு வந்துட்டு. அதனால் பொரிக்க சொல்லியிருக்கேன், பொரிச்சுக்கிட்டு இருக்காப்புல. அதுக்குள்ளே தம்பிக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துருவோம். பஸ் எங்கள் மாமியாருக்கு பன்னெண்டு மணி பன்னெண்டரைக்கு சாப்பாடு கொடுத்துடணும். அவங்களுக்கு கொண்டு கொடுத்துட்டு வந்தால் இப்போ நான் வீடியோவே எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அவங்களுக்கு கொண்டு வச்சுட்டு வந்துட்டேன் சாப்பாடு, சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நாள் சென்று இன்றைக்கி அருமையான சாப்பாடு. உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.